இன்னைக்கு நம்ம மூன்றாவது கண் டீம் திண்டுக்கல்ல இருந்து பழனி போகிற வழியில இருக்கிற கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் ஜீவசமாதியில இருக்கும். கரும்பு தோட்டங்களுக்கு மத்தியில வரப்புகள்ல நடக்க வச்சு நம்மள கூட்டிக்கிட்டு போனாரு அந்த பெரியவர். ஒரு இடத்துல சிதிலமான ஒரு கதவும் சில பொருட்களும் இருந்தது. நம்ம மூட்டை சுவாமிகள் இந்த இடத்துல தான் எட்டு வருஷம் இருந்தாராம். அவர் அப்ப பயன்படுத்திய பொருட்கள்லாம் அங்க இருந்தது. இந்த இடத்துல இருக்கும்போது அவர் செஞ்ச லீலைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லையாம். விளைஞ்ச சோள கதிர்களெல்லாம் வெட்ட சொல்லி வேடிக்கை பாப்பாராம். பட்டு போய் கிடந்த ஒரு வேப்ப மரத்தை தூக்கிட்டு வர சொல்லி அதை தன் கையாலேயே நட்டு வச்சு அத தழைக்க வச்ச அற்புதத்தை செஞ்சிருக்காரு இந்த மகான். இந்த காட்டுல வேலை செஞ்சுகிட்டு இருந்த ஒருத்தர்கிட்ட தன்னோட இறுதி நாள்ல சுவாமிகள் சொன்ன விஷயம் ஆச்சரியப்பட வச்சுது.
ஒரு நாள் வேலையில் மோகன் சாமி வந்து கார் பல்க்குக்கு ரெண்டு தடவை ஓட்டு போயிட்டு வர்றார் கேஸ் பங்க்கு. அப்போ நான் மசாலா ரெண்டு சமமாக இருக்கிறேன். ரெண்டு சமமாக அறுத்து ஒரு சமம் அவருக்கு, ஒரு சமம் ஓனருக்கு வைக்கிற, ஒரு சமம் நான் சைக்கிளில் எப்போ நான் சைக்கிள் தான் ஓட்டுவேன். அப்போ சைக்கிளில் கட்டிட்டு வர்றபோது மணி ஆறே முக்கால் ஏழாக போகுது. அந்த வேப்ப மரத்தடியை கிழ மேற்கால வேப்ப மரத்தடியை சாமி கட்டில் போட்டு உட்காந்துருக்காரு. இவருக்கு காரை கொண்டு வந்து நிறுத்தி அவர் சாமி உட்காந்துருக்காரு. அப்போ நான் வந்து இவர் மோகசாமிகிட்ட அவர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி ரெண்டு சமயம் அறுத்துட்டுனுங்க, நீங்கள் ஒரு சமயம் கொண்டு வாங்க, நான் ஒரு சமயம் கொண்டு போகிறேன் அப்படின்னு போட்டு சொல்கிற போது சரிப்பா அப்படிங்கிறார். நான் இந்த ஒத்த பாதையில் மசாலா அறுத்துட்டு சைக்கிளை வச்சு தள்ளிட்டு போயிட்டுருக்கிறேன். போயிட்டுருக்கிற போது யார் சாமி போகிறது அப்படின்னு கேட்குறாரு சாமி. அப்போ அவர் மோகசாமி இருந்துக்கிட்டு நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குற பையனுங்க மசால் தள்ளிட்டு போகிறா அப்படி மாட்டுக்கு தீவனா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் நில்லப்பா அப்படிங்கிறார். சாமி அப்படின்ட்டு நிற்கிறேன். சாமி அப்படின்ட்டு நின்னே, சாமி எருமை சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்படு சாமிங்கிறார். அப்போ சாமி அப்படின்ட்டு அப்படியே நின்றுக்கிட்டு அப்புறம் மறுபடியும் சரி சாமி உனக்கு நேரம் ஆகுது நீ போ அப்படிங்கிறார்.
அடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சனே சாமி அப்படிங்கிறார். சாமின்ட்டு நானும் நிற்கிற போது சாமி எருமை கூப்பிடுது சாமி அப்படிங்கிறார். அப்புறம் சேச்சா நீ நீ நிற்க வேணாம், நேராகுது போ போ, இருட்டாகுது போ அப்படின்றார். அந்த காலையில் நான் நேரமே எப்போவுமே நேரமே ஒரு அஞ்சு அஞ்சரை ஆறு மணிக்குள்ளே வந்துடுவேன் வீட்டுக்கு. இங்கே ஓனர் வீட்டுக்கு வந்துடுவேன். அப்போ வந்து பார்க்குற போது ரெண்டு கேட்டு அடைச்சிருந்துச்சு. ரெண்டு கேட்டும் அடைச்சிருக்கிற போது எங்கே ரெண்டு கேட்டு அடைச்சிருக்குது, ஒன்று தானே அடைச்சிருக்கு, இப்போ ரெண்டுமே பூட்டு போட்டிருக்குதே அப்படின்னு போட்டு கேட்குற போது பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி சாமி சோதி ஆகிட்டாரு அப்படின்னு போட்டு சொன்னாங்க.
இங்க இருக்கிற தெய்வம் ஜக்கம்மா ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலை கட்டுங்கன்னு அறிவுறுத்தி இந்த கோயிலை உருவாக்க காரணமா இருந்தவர் நம்ம மூட்டை சுவாமிகள்னு சொன்னாங்க.
சாமி இருந்துங்க, இது சக்கம்மாள் சக்தி உள்ள தெய்வம், இது நல்லா கட்டடம் கட்டி வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க, மிக சக்தி வாய்ந்தது, இதை கட்டடம் கட்டி நீங்கள் பண்ணுங்கன்னு சாமி சொல்லித்தானுங்க இந்த கட்டடம் கட்டணுங்க.
தன்னோட சின்ன வயசுல இருந்தே சுவாமிகளை பார்த்திருக்கிற ஜோதிடர் டிட்டோஜி தன் வாழ்க்கையில சுவாமிகள் நடத்திய லீலைய பத்தி சொன்னாரு.
எல்லாருக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சாமியை வந்து சாமி ஆனதுக்கு பின்னாடி மட்டும்தான் அவரை பார்த்துருப்பாங்க. என்னுடைய ஏழு எட்டு வயசுல சாமி என் அருகில் இருந்த வீட்டு பகுதியில் ஒவ்வொரு நாளும் சாயந்தரத்துக்கு மேலே அவரை அன்றாடம் பார்க்குற பாக்கியம் கிடைச்ச ஒரு மனிதன் நான். இதுவே எனக்கு முதல்ல பெரும் பெரும் பாக்கியம்தான். எல்லாருக்கும் வந்து கிடைக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. நான் எப்படி நம்பியிருக்கேன்னா, எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையில் அவர்கிட்ட இருந்துக்கிட்டு இருந்தவன். ஒரு ஒன்பது வயசு இருக்கும் பொழுது இரவு நேரத்தில் படிக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை திட்டும் பொழுது ஒரு நாடி அடிச்சிடுறாங்க. அடித்தப்போ நான் அழுதுட்டு வெளியில் வர்றப்போ இவர் வந்து ஒரு ஏழு எட்டு மணி போல் மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்கிற வீட்டு பகுதியில் வந்து சாயந்தர நேரத்தில் ஏதாவது கொடுக்குறத வாங்குவார், இல்லைன்னா ஏதாவது காசு இருந்ததுன்னா வாங்கிட்டு போகிற பழக்கம் உண்டு சாமிக்கு. என்னுடைய வலது கையை பிடிச்ச ஒரு அமுக்கு அமுக்கிட்டு எங்கள் அம்மா பார்த்து சொல்கிறாங்க, மாரியம்மா பையனுக்கு இந்த படிப்பெல்லாம் பிடிக்காது, அவனுக்கு உலக படிப்பு படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது யாரும் நம்புறீங்களோ இல்லையோ எனக்கு அது தெரியாது. எங்கள் அப்பா ஒரு ஜோதிடர் பேசிக்காக. எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சைரன் கார் வச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு ஃபேமிலி உள்ளவங்க தான். என்னோட நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு காலேஜில் ஃபேக்கல்ட்டியாக ப்ரொஃபஸராக இருந்தவன் நான். போதாத காலம் மற்றவங்க சொல்லுவாங்க, எனக்கு உண்மையில இறைவனுடைய அருளால் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஸ்கிப் ஆகிட்டு தாயை சிறந்த கோவிலும் இல்லை தந்தை சொல்விக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எங்கள் அப்பாவோட ஃபீல்டுக்குள்ளே நான் வந்தேன்.
இந்த ஜீவ சமாதிக்கு வர்றவங்க சுவாமிகள் கிட்ட எதுவும் வேண்டிக்க வேண்டாம்னு ஒரு புது கருத்தை சொன்னாரு டிட்டோஜி.
பகவானுடைய அருளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தயவு செய்து சொல்கிறேன் நான், இங்கே வந்துட்டு வேண்டதை வேண்டாம், தயவு செய்து வேண்டதை வேண்டாம்.
பகவான் இடத்துல வந்து நீங்க அமைதியா உங்களுடைய பணிகளை நீங்க சிரமமா எந்த விதமான தப்பு தா தாட்சண்யம் பார்க்காம தர்ம நியாயத்தோட நீங்க வேண்டிட்டு இருந்துட்டு போனீங்கன்னா போதும். எல்லாரும் சொல்லுவாங்க பகவான்கிட்ட வந்து நம்ம அப்படி செஞ்சுட்டோம், பகவான் பார்த்துக்குவார் பகவான் பார்த்துக்குவார். சத்தியமா சொல்றேன், பகவான் பார்க்க மாட்டார். நம்மளை பகவான் பார்த்துக்கிற நிலைமையில அவர் இல்லை. நம்மளை நம்ம முதல்ல பார்த்தோம்னா பகவான் நம்மள்கிட்ட இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பாரு தான் கான்செப்டே. தயவு செய்து மற்ற இடத்துல இருக்கக்கூடிய ஞான பீடத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு இது இல்லை. ஒன்றும் நல்லா ஒன்றை புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு சித்தர்களும் தான் ஊர்ல பிறந்து அதே ஊர்ல சித்தி அடைஞ்சதுக்காக நீ எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு கிடையாது. சித்தனை அறியாத சித்தனுக்குள் சித்தமும் அவன் இருந்தால் நித்தமும் யோகம் உண்டாம், நிறைவான தர்மம் உண்டாம், கையில் காயம் உண்டு கருவியில் யோகம் உண்டு, விண் நிலை அறியாத மனிதனுக்கு தன் நிலையில் உணர்ந்தது யாது அப்படின்னு கேட்கிறார் அவரு. ஒரு நிலையை தான் அறிஞ்சுக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய பிறவியில நம்ம சித்தனை தெரிஞ்சுக்க முடியுமானா முடியாது. சித்தத்துக்குள் அடங்காத சித்தத்தில் இருக்கக்கூடிய மற்ற மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய நாடகத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம நாடகமே நம்மளுக்கு புரியலையே. நாடகம் அறியாத உலகத்துல தன் நிலை அறிவதற்காக இந்த மாதிரி மகான்கள் பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்கோம். எளிமையில் இனிமையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரம்பொருள் இவர். இந்த இடத்துல கிடைக்காது, வேற எந்த இடத்துலையும் கிடைக்காது. அது உண்மை. நான் வேணா சத்தியம் பண்ணி சொல்றேன்.
Moondravathu Kann புதிய பார்வை இடைவேளைக்கு பிறகு. மூன்றாவது கண் புதிய பார்வை தொடர்கிறது.
இன்னைக்கு நம்ம மூன்றாவது கண் டீம் திண்டுக்கல்ல இருந்து பழனி போகிற வழியில இருக்கிற கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் ஜீவசமாதியில இருக்கும். இந்த மகானோட ஜீவசமாதிக்கு வந்தா எப்படி நடந்துக்கணும்னு விளக்கமா சொன்னாரு.
தயவு செய்து இந்த இடத்துக்குரிய வரக்கூடிய மெய்யன்பர்கள், இங்க இருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் யாராக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய பகவானை மட்டும் யோசிங்க. இங்க பகவான் மட்டும்தான் இருக்காருன்னு நம்புங்க. இங்க வரக்கூடிய நானே முதல் கொண்டு நான் ஒரு ஜோதிடராக இருந்தா கூட நான் இங்க வர்றேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இந்த இடத்துல ஜோசியம் பார்க்கறதில்ல, சொல்றதில்ல, பேசுறதில்ல. நானே இங்க பிச்சை எடுக்க தானே வந்திருக்கேன். நான் பிச்சை எடுக்க வந்தப்ப இந்த இடத்துல எப்படி உட்காந்து நான் பெரிய ஆளுன்னு பேச முடியும்? யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல தலக்கணமோ, இங்க இடத்துல வேற ஒரு சாமிகள் இருக்கிறாங்க, சித்தர்கள் இருக்காங்க, சித்தயோகிகள் இருக்காங்க. இங்க கொடுத்தா மந்திரம் கொடுத்தா பழிச்சிரும், அதை கொடுத்தா நடந்து, இதை கொடுத்தா நம்புனாங்கன்னா, இதை நம்பி தயவுசெய்து இருந்தீங்கன்னா நீங்க சாமிகிட்ட உண்மையா இல்லைன்னு அர்த்தம். இது வெளிப்படையா பேசுறேன், ஏன்னா ரொம்ப பேருக்கு பிடிக்காது. சாமிகிட்ட இவர்கிட்ட கிடைக்காது. இப்பயும் நான் சொல்லிட்டு போறேங்க, நல்லா தெரிஞ்சுக்க. ஒரு வேணா இது ஒரு சேலஞ்சா கூட எடுத்துக்கோங்க. நாற்பத்தஞ்சு நாள் உண்மையா நான் இதுதான் பண்ண போறேன், எனக்கு இதுதான் சரியானது, இந்த விஷயத்தை நான் பப்ளிக்ல வச்சா தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க சரியான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ந்து வந்துட்டு என் பகவானுடைய காலடியில சரணாகதி அடைஞ்சு பாருங்க. கிடைக்கலன்னா நீங்க என்னை வந்து பாருங்க. நான் இங்க டெய்லி வர்றாள், எப்ப நேரமானாலும் எந்த நேரத்திலும் இங்க நான் பழனி இருக்கிற காலத்துல பூரா வரக்கூடிய ஆள் தான், நீங்க உணர்வீங்க. ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேன், சாமிக்கு பிடிக்காத ரெண்டு விஷயம். ஒண்ணு பொய் பேசுறது, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறது. இளமையா நீ செய்ய வேண்டிய இடத்துல ஏண்டா சாமி அங்க இருந்து இல்ல, நீ ஏதாவது நல்லது செஞ்சிருக்கலாமேன்னு யோசிப்பார். இருந்த இடத்துல உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய தவறிட்ட அப்படின்னா அது மாதிரி குற்றம் வேற எதுவும் இல்லைன்னு சொல்லுவார்.
இப்ப சுவாமிகளோட ஜீவசமாதி மேல இருந்த சந்தனத்தை சுரண்டி எடுத்தாங்க.
சிவாய ஓம் நம சிவாய.
பூசாரிங்க ரெண்டு பேரும் எல்லா சந்தனத்தையும் ரெண்டு பக்கெட்ல போட்டு ஜீவசமாதி முன்னாடி வச்சு பூஜை பண்ணாங்க.
தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
இந்த சந்தனம் பல நோய்களை தீர்க்கிற அபூர்வ சக்தி வாய்ந்ததுன்னு தெரிஞ்சுது. அதை பத்தி நம்ம கிட்ட சொன்ன பூசாரி தன்னோட உடல்நிலை குணமான அதிசய தகவலையும் சொன்னாரு.
நாற்பத்தஞ்சு வருஷமாக வாழ்ந்து ஜீவ சமாதியாக இங்கே அடங்கி இந்த இடத்துலேயே சமாதி பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த சமாதியில் பதினஞ்சு கிலோ சந்தனம், அந்த சந்தனத்தில் வந்து வில்வலை, துளசி, அருகம்புல், ஆறு வகை பொருள் கலந்து நாங்கள் சமாதி மேலே ஊற்றுவோம். மூணு நாள் கழித்து எடுப்போம். இதே மாதிரி அமாவாசைக்கும் விபூதி போடுவோம். அந்த விபூதியும் பதினஞ்சு கிலோ வாங்கி கலந்து அதுலேயும் வில்வலை பொடி, துளசி பொடி, அருகம்புல் பொடி அதுவும் கலந்து ஜீவ சமாதி மேலே ஊற்றி அதுவும் மூணு நாள் கழித்து எடுப்போம். இப்போ ஊற்றி எடுத்தது வந்து சந்தனம் ஊற்றி இப்போ எடுத்திருக்கோம். யார் நம்பி வந்தாலும் இதுவரையும் நான் பதினேழு வருஷம் ஆயிடுச்சு வந்து, இதுவரையும் நான் இதுவரையும் யாரும் இல்லைன்னு சொல்லி போனதும் இல்லை, ஏமாந்து போனதும் இல்லை, யாரையும் அவர் ஏமாத்துனதும் கிடையாது. யார் நம்பி அவர் சமா சமாதியில் வந்து யார் நம்பி விளக்கு போட்டு கும்பிட்றாங்களோ அவருக்கு இல்லைன்னு சொ இல்லைன்னு சொல்லி அனுப்புனதே கிடையாது. இன்றைக்கி நிரந்தரமாக நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறேன்னா அவருக்கு அவர் தான் காரணம். இந்த ஹார்ட்டில் எனக்கு ஓட்டையாகி இன்னையோட எட்டு மாதம் ஆச்சு. டாக்டரு ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபா பணம் கேட்டார். நான் சொல்லிட்டு தான் வந்தேன். எனக்கு எங்கள் அப்பா இருக்கிறாரு, பெரிய டாக்டர் இருக்கிறார், அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லி நான் நம்பிக்கையோடு வந்தேன். இன்றைக்கி உள்ளே பூஜை பண்ண பாக்கியம் எனக்கு கிடச்சிது. இன்றைக்கி மறுபடியும் செக்கப் போனேன், எதுவுமே இல்லை, க்ளீன் ஆயிடுச்சு. அவருடைய விபூதியும் சந்தனமும் தண்ணியில் போட்டு கலந்து குடிச்சு நெத்தியிலிட்டு இன்றைக்கி காலையிலையும் மறுபடியும் ஆறு வேளை பூஜையில் கலந்து செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, எனக்கு க்ளீன் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு.
இந்த நேரத்துல ஒரு பெரியம்மா வந்தாங்க. அவங்க கையால விபூதி வாங்க எல்லாரும் முண்டியடிச்சு வந்தாங்க. யார் இவங்கன்னு நமக்கு ஒரு கேள்வி எழுந்தது. இவங்கள பத்தி சொன்னாரு டிக்டோஜி.
நீங்க வீட்டில் போய் படுத்து தூங்குனீங்கன்னா நைட்டு வீட்டுக்கு வந்துருவார் அவரு. நிறைய பேர் அப்படிதான் வந்திருக்கிறாங்க. இங்க நைட் என்னன்னு தெரியல, படுத்திருந்தா சாமி நைட்டு என்னை வந்து கூப்பிட்டு கனவுல கூப்பிட்டாரு. மற்ற மகான்கள்லாம் சொல்லுவாங்க இவர் அசைவம் சாப்பிட மாட்டாருன்னு சொல்லிட்டு. ஒரு அம்மா வயசானம்மா, நீங்க பௌர்ணமி அமாவாசைக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம், நிறைய நிகழ்வுகளை சொல்லிகிட்டே இருக்கலாம் இந்த இடத்துல. எங்க வீட்டில் வந்து சாமி வந்து மீன் குழம்பு கேட்டாங்கன்னு கொண்டு வந்து படைக்கிறதுக்கு வந்தாங்க. சாமி மீன் குழம்பு கேட்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி நிறைய சித்து, அதாவது என்னன்னா எளிமைக்குள்ள இருக்க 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 இறைவன் உங்க பக்கத்துல எப்படி இருப்பாருங்க நம்மளால உணரவே முடியாதுங்க. இந்த இடத்துல கிடைக்காது, வேற எந்த இடத்துலையும் கிடைக்காது. அது உண்மை. நான் வேணா சத்தியம் பண்ணி சொல்றேன்.
சாமி என்கிட்ட அவர் யூஸ் பண்ண ரெண்டு ஒரு செருப்பு இருக்குது, அதை தரேன்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. இன்றைக்கும் எங்கள் பூஜை ரூமில் நான் வச்சுருக்கேன் அந்த பழனி பாபாவுடைய செருப்பை.
Moondravathu Kann புதிய பார்வை இடைவேளைக்கு பிறகு. Moondravathu Kann புதிய பார்வை தொடர்கிறது.
இன்னைக்கு நம்ம மூன்றாவது கண் டீம் திண்டுக்கல்ல இருந்து பழனி போகிற வழியில இருக்கிற கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் ஜீவசமாதியில இருக்கும். ஜீவசமாதி மேல இருந்து எடுத்த சந்தனத்தை சின்ன சின்ன பைகள்ல போட்டு பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணாங்க. நம்ம கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் தன்னை தேடி வர்ற பக்தர்களோட பாவங்களை போக்க கல்லை தூக்குறது, மரத்தை சுத்துறதுன்னு நிறைய அற்புதங்களை பண்ணியிருக்காரு. இன்னைக்கு திரையுலகத்துல முன்னணியில இருக்கிற பல நடிகர்கள் மூட்டை சுவாமிகள் கிட்ட ஆசி வாங்கினாங்கிற தகவலை நமக்கு சொன்னாங்க. நடிகர் டத்தோ ராதாரவி கணக்கம்பட்டி சுவாமிகளை அடிக்கடி பார்க்க போவாராம். நம்ம கிட்ட அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஆச்சரியமா இருந்தது.
கணக்கம்பட்டியில் மூட்டை சாமிகள்னு இப்போ சொல்கிறாங்க. நான் அவரை பழனி பாபா பழனி பாபான்னு தான் கும்பிடுவேன். அவர் வந்து எனக்கு கேள்விப்பட்டு, ஏன்னா பழனிலையும் திருவண்ணாமலையிலையும் சித்தர்கள் அதிகம். அங்கே எப்படி ரமண மகாரிஷி இருக்கார், விசிறிச்சாமியார் இருக்கார், அது மாதிரி பழனிலையும் ஒவ்வொரு பேர், சாக்கடை சாமின்னு சொல்லுவாங்க, அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. ஆனால் இவர் இந்த மூட்டை சாமிகள் வந்து பச்சை ட்ரெஸ்ஸில் தான் எப்பவுமே இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய பவர் பேசுகிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நான் பழனியில் இருக்கும்போதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். கேள்விப்பட்டு ஒரு வாட்டி போய் பார்க்க போனேன். பார்க்கும்போது அவர் பார்வை நம்ம மேலே படணும். திடீர்னு அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, நான் குடும்பத்தோடு போயிருந்தோம். அங்கே இருப்பார், அங்கேருந்து ஒரு பெட்ரோல் பங்க் வருவார் பழனிக்கு காரில். அப்படி இருக்கும்போது அவர் என்ன செஞ்சார்னா, வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டார். அந்த கிழங்கம்பட்டிக்குள்ளே போய் உள்ளே ஒரு வீட்டில் இருந்தார். அது ஒரு கிணறோடு இருக்கும் ஒரு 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 இடம். அதுக்கு பக்கத்தில் தான் இப்போ அவருடைய ஜீவசமாதி வச்சுருக்காங்க. அந்த பக்கத்தில் போய் உட்காந்தோடனே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். எல்லோரும் நான் சொன்னாங்க, நீங்கள் ஒரு ஆள் தான் சார், சாமியை பார்க்குறதே கஷ்டம்னு இருப்பாங்க, டைம் கொடுத்தாச்சுன்னா உட்காந்துருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து நான் புறப்பட்டா சாமின்னு கேட்டீங்க. நான் உண்மையை சொன்னேன், எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது பாவம், அவரும் மனுஷன், சாப்பிட்ணும், அப்போ சாப்பிட்ற டைம். அவர் அப்படியே சாப்பிட்டுட்டே என்னை பார்த்துட்டு பேசிக்கிட்டே இருந்தார். சித்தர்கள் பேசுவது வந்து அவ்வளோவா புரியாது, சிலது தான் புரியும், சிலது புரியாது. இப்போ எப்படி பத்மகிரி பாபாவுக்கு நான் போயிட்டு பார்த்தாலும் அவர் பேசுகிறது சில நேரத்தில் சில விஷயங்கள் புரியாது. அப்படி இவர் வந்து கணக்கம்பட்டி சாமி வந்து இவர் பேர் மூட்டை சாமின்னு சொன்னாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கார் என் ஃபேமிலியை.
அப்புறமா தான் நான் சொன்னேன், நான் புறப்பட்டா சாமின்னு கேட்டேன். உட்காருன்னு சொல்லிட்டார். அவர் அங்கேருந்து நான் வந்ததுக்கு பிறகு சொல்கிறேன், என் மனசில் பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு ஃபீல் பண்ணுறேன், ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்குது அவர்கிட்ட. இப்போ கூட நான் எப்போ அந்த பக்கம் போனாலும் அந்த அவருடைய ஜீவசமாதி அடைஞ்ச இடம் அங்கே போயிடுவேன். நான் அங்கே போயிட்டு ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படி உட்காருவேன். நிறைய செய்யணும்னுலாம் ஆசை இருக்குது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும்போது டெஃபினட்டாக அவருக்கு செய்வேன். இப்போவும் அவரை கும்பிட்றதுக்கு ஏகப்பட்ட பேர் வராங்க. ஒரு விஷயம் சக்தி இல்லாமல் டெஃபினட்டாக ஏதோ ஒன்று இருக்குது. அதனால் நான் இப்போ ஷூட்டிங் போயிருந்தேன், சங்கிலி புங்கிலி கதவை தர. அப்போ அந்த இடத்த தாண்டினா அவர் சமாதி சமாதியை தாண்டி அவர் ஒரு தோட்டத்தில் இருந்ததாக ஒரு சிலர் சொன்னாங்க. அந்த சமாதியெல்லாம் இன்சார்ஜ் எடுத்துகிட்டு ஒருத்தர் பார்த்துக்கிறாரு. பார்த்துக்கிற ஒரு பத்து பேரில் அவர் ஒருத்தர். அதனால் அவர் தோட்டத்துக்கு தேடி போனேன். தோட்டத்தில் ஒரு வீட்டில் என்கிட்ட சொன்னார், அந்த அவர் கிண கிணறு வந்து நம்ம மூட்டை சாமிங்க தான் போய் அந்த கிணத்தை அந்த இடத்துல தண்ணி வரும் சொல்லி தோணுனது. அந்த இடம் தண்ணி அப்படியே தெல்ல தெளிவாக இருக்குங்க. ஃபாரின்லேருந்தெல்லாம் வராங்க, மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்காலேருந்தெல்லாம் வராங்க. அங்கே ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு யார் வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் காசாக்கல. அப்போ அவரை பற்றி சொன்னாங்க. அவர் சொன்னார், முத முதல்ல சாமி ஆரம்ப காலத்தில் இங்கே தான் வந்து உட்காந்துருப்பார் சாமி, அவர் தான் இந்த கிணத்தை நோண்டினார் அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தார், கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா யானைங்க நிறையா இருக்கும் அந்த தோட்டத்தில். நாங்கள் போன தோப்புக்கு யானைங்களாம் நிறையா இருக்குமே சாமி, எப்படி சாமி மிருகங்கள்லாம்? ஏன்னா மலை அடிவாரம். அவர் அதை பற்றி கவலையே பட மாட்டாராம். அவர் பாட்டு ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு அவர் பாட்டு அந்த மரத்து ஓரமாக உட்காந்துருப்பார். ஒரு மிருகம் கூட அவர் அண்டாது, பாம்பு வந்தாலே வழி விட்டு போயிடும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் என்ன கேட்டேன்னா, சாமி அவர் யூஸ் பண்ணது ஏதாவது ஒன்று கொடுங்க சாமி, என்கிட்ட அவர் யூஸ் பண்ண ரெண்டு ஒரு செருப்பு இருக்குது, அதை தரேன்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. இன்றைக்கும் எங்கள் பூஜை ரூமில் நான் வச்சுருக்கேன் அந்த பழனி பாபாவுடைய செருப்பை. அது ஒரு விலை மதிக்க முடியாத விஷயம் இல்லையா? நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. அவர் அவர் ரொம்ப ஏழ்மையானவர்.
ஆனால் அவர்கிட்ட பவர் இருக்குன்றதை நான் உணர்றேன். அப்போ இன்னும் எனக்கு நெருக்கமானது காரணம் எங்கள் பத்மகிரி பாபான்னு சொன்ன பாருங்க, திண்டுக்கல்ல இருக்கார். அவர் இந்த சங்கிலி புங்கிலி கதவு தர ஷூட்டிங் அப்போ அப்படி வந்தார். எங்கே சாமி போகிறீங்கன்னா, இல்லையா எங்கள் அண்ணனுடைய ஜீவசமாதி கொஞ்சம் கட்டணும், அதுக்கு நான் போய் பார்த்துட்டு வரணும்னு சொன்னார். எனக்கு புரியல, அவங்க அண்ணன் ஜீவசமாதி யாருங்கன்னு. கணக்கம்பட்டி சாமி சொல்கிறார். அப்போ அவர் எப்படின்னா, பத்மகிரி பாபா எப்படின்னா வாழும் தெய்வமாக நான் பார்த்தேன். என் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அவர். அவர் சொன்ன ஒரு விஷயம் அப்படி, அதை பற்றி நான் இப்போ சொல்லலை. பட் அவர் அப்படி சொன்னார்னா, அவரே வந்து இவர்கிட்ட வர்றாருன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல் மேன். என் மனசில் நிறைய சங்கடத்தோடு போய் பார்த்தேன் அவர். கனகம்பட்டி சாமியை பார்க்கும்போது ரொம்ப மனசு சங்கடம். ஆனால் அவர் பார்வைப்பட்டதனால்தான் சரியானேன் அடித்து சொல்லலாம்.
இந்த ஜீவ சமாதியில அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூச நாட்கள்ல சிறப்பு பூஜைகள் நடக்கிறதாவும் அதுல கலந்துகிட்டு மனசார வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கிறதா எல்லாருமே நம்புறாங்க.
எந்த அளவுக்கு நீங்க உண்மையா உழைச்சிருக்கிறீங்க, எந்த அளவுக்கு இந்த இடத்துல உண்மையா நீங்க இருந்திருக்கிறீங்க, எந்த இடத்துல நீங்க வாழ்நாள்ல உண்மையா இருக்கிறீங்க. அவர்கிட்ட கேட்பாரு. நான் கே மனசுக்குள்ள படிப்பேங்க நிறைய விஷயம். சாமி சொல்லுவார், நல்லா படிடா சாமி, நல்லா படிடாம்பாரு. நம்ம ஆனந்த விகடன் குல் கல்கண்டு இல்லை நம்ம படிக்கிற புக்கு அல்லங்க, நமக்குள்ள இருக்கக்கூடிய உண்மையான படிப்பை படி அப்படிம்பாரு. என்ன தேவையோ அதை படி. அந்த தேவையான படிப்பை நீங்க படிச்சுட்டு போனீங்கன்னா உடனே அந்த இடத்துல வந்து டிக்டேஷன் நடக்கும் அவர்கிட்ட. இங்க காலதாமதமே கிடையாது. எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா உடனே இன்டர்வியூ இருக்கும். உடனே இன்டர்வியூ இருந்ததுன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இங்கே உண்டு. இதுக்கு நீங்க எங்கேயும் அலைய வேண்டியது தேவையில்லை. இறைவனுடைய இடத்துல இறைவனை நாடி தேடி வாடி வர்றவங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு அருமையான ஒரு பொதிகை தென்றல் கிடைக்கும். இந்த இடத்துல நைட்டு தூங்கும் பொழுது உங்களை அறியாம உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை இங்க இழந்துட்டு எந்திரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்லெஸ் பாடி இருக்கும் உங்கள்கிட்ட. நீங்க அதை உணரலாம். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி காலகட்டத்தில் நீங்க மிட் நைட்ல இங்க ஒரு ப்ரேயர் நடக்கும். அந்த ப்ரேயர்ல நீங்க அமைதியா உங்களை உங்களை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற உணர்ந்தீங்கன்னா இந்த இறைவன் இங்க இருக்கக்கூடிய எல்லா மனதிலையும் இருப்பாரா இல்லையாங்கிற விட உங்க மன என் மனசுல எனக்கு இறைவன் வந்துட்டா நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு நொடி பொழுதுல உங்கள்கிட்ட வந்து ஏதோ ஒரு அசைவா உங்க உடம்புல செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹை ஃப்ரீக்வன்சி டியூனர் உங்க பாடியில் ஏற்படுத்துவார் அவர். இந்த அமானுஷ்யத்தை நீங்க வேற எங்கேயும் வந்து ரொம்ப இன்னும் சொல்ல போனா நாங்க ஒரு குழந்தை வந்து கேஸ் பங்குக்கு அறி அடிக்கடி ட்ரிப் அடிப்பார். ஒரு சின்ன குழந்தை வந்து சாமிகிட்ட நின்று அப்படியே தொட்டு விளையாண்டுட்டே இருக்கு. அன்னைக்கு தான் நினைச்சேன், உண்மையில அந்த குழந்தை ரூபத்துல நம்ம சாமியோட சிரிப்பும் அதை விட குழந்தையா இருந்ததுங்க.
நம் கண் முன்னால வாழ்ந்து நிறைய அற்புதங்களை இன்னைக்கு நிகழ்த்திக்கிட்டு இருக்கிற ஒரு மகானோட ஜீவ சமாதியை தரிசனம் பண்ண திருப்தியோட கணக்கம்பட்டி சுவாமிகளோட நினைவுகளை சுமந்து அங்கிருந்து கிளம்பணும்.
இப்படிப்பட்ட அமானுஷ்யங்களும் ஆச்சரியங்களும் உங்கள் பகுதியில் உள்ளதா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Vendhar TV, முப்பத்தி ஐந்து, மூன்றாவது பிரதான சாலை, கலைமகள் நகர், ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி இரண்டு. தொடர்புக்கு எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து.